அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தி தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் உள்ள முக்கியமான செய்தி. அதாவது முன்னாள் லே செயலாளர் கிப்சன் அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. எங்களுக்கு இந்த ஜட்ஜஸை நீக்கிட்டு சினாட் அக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வேண்டும் என்று வாதாடி வாதாடினார்கள். அப்பொழுது டபுள் பெஞ்சில் சொல்லிட்டாங்க, கீழ் கீழ்கோர்ட்டுக்கு போய் சூட்டு போட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சூட்டில் விசாரணை எல்லாம் முடிந்து judgement ரிசர்வ்டு என்று வைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை பத்தரை மணிக்கு அந்த judgement கொடுக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியபடிதான் நடந்தது. அதாவது ஒரு நீதிபதிக்கு விரோதமாக ஒரு நீதிமன்றத்தில் போய் நாம் முறையிட்டால் நிச்சயமாக அது கைகூடி வராது. இது ஏற்கனவே திருநெல்வேலி திருமணத்தில் நடந்த சம்பவம் என்று கடந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதை தான் இன்று தீர்ப்பாக வெளிவந்திருக்கிறது. அதாவது ஜஸ்டிஸ் ரிட்டையர்டு ஜஸ்ட் justice jothimani ஐயா தான் அந்த தேர்தலை நடத்துவார்கள். கடந்த வாரத்தில் தீமோத்தேயு bishop வந்து நான் டேட்டு டிக்ளேர் பண்ணுவேன், அதாவது தேர்தல் தேதியை நான் பிறகு சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அது வந்து நீதிமன்ற அவமதிப்பில் போய் சேர்ந்துடும். ஏனென்றால் ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை தேர்தல் நடத்த அதிகாரம் கொடுத்த பிறகு இவர் வந்து நான் வேறொரு தேதி சொல்லுவேன் என்று சொல்லி சென்றதே நீதிமன்ற அவமதிப்புக்குரிய காரியம். அது ஜஸ்டிஸ் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் அதற்கு நடவடிக்கை எடுத்தாலும் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மொத்தத்தில் தேர்தல் நடைபெறப் போகிறது. ஆனாலும் என்னுடைய கருத்து கணிப்புப்படி இருபத்தோராம் தேதி வரைக்கும் ஜோதிமணி ஐயா வெயிட் பண்ணுவாங்க என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் செனாடு இது மாடரேட்டர் எலெக்ஷன் இருபத்தோராம் தேதி நடைபெற உள்ளதால் அதில் என்னது யார் ஜெயிக்கிறாங்க என்பதை பார்த்துவிட்டு மற்ற ஃபர்தர் ப்ரொசீஜருக்குள்ளே கடந்து செல்வார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் மொத்தத்தில் ஜோதிமணி ஐயா தான் தேர்தல் நடத்துவாங்க. அப்பவும் இவங்களுக்கு ரொம்ப மிரட்டல் உருட்டெல்லாம் வந்ததுனால இவங்க எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஜோதிமணி ஐயா கேட்டனால ஜட்ஜும் சொல்லியிருக்கிறாங்க, முழு பாதுகாப்பு காவல்துறை கொடுக்க வேண்டும், தேர்தல் நடத்தி முடிக்கும் வரைக்கும் முழு காவல் பாதுகாப்பு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அதையும் சேர்த்து ஒரு ஆர்டராக கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக எந்த கலவரமும் இல்லாமல் அருமையாக, நேர்மையாக, சிறப்பாக தூத்துக்குடி நேசர தேர்தல் நடந்து முடியும் என்று நான் நம்புகிறேன். இந்த எல்லா டிக்ளேர் இந்த இருபத்தோராம் தேதிக்கு பிறகு முழு வீச்சில் நானும் வந்து செயல்படுவேன். ஆன்மீக அணியோ அணிக்காக இவ்வளோ முயற்சிகள் எடுத்து வைத்திருக்கிறோம். அவைகள் ஒன்று வீணாய் போவதில்லை, நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த பிரச்சனைகள்லாம் முடியட்டும் என்பதற்காக தான் சற்று செனாடு எலெக்ஷனுக்காக கான்சன்ட்ரேஷன், மாடரேட்டர் எலெக்ஷனுக்காக கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொண்டிருக்கிறேன். மாடரேஷன் மாடரேட்டர் எலெக்ஷன் முடிந்த பிறகு இருபத்தோராம் தேதிக்கு பிறகு முழு வீச்சில் திருநெல்வேலி தூத்துக்குடி நேசர் திருமண்டலத்தில் களமிறங்கி ஒரு நல்ல லே செயலாளரை தூத்துக்குடிக்கு ஏற்படுத்துவோம். எங்களுடைய ப்ரேயர், ஆன்மீக அணியுடைய ப்ரேயர் என்னென்னா, சம்பாதிக்கிறதுக்காக அல்ல, ஒரே ஒரு காரியம், போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இந்த மூன்றும் பணம் வாங்காமல் சீனியாரிட்டி அடிப்படையில் செய்ய வேண்டும். இப்பொழுது ஜோதிமணி ஐயா தெளிவாக செய்திருக்கிறார்கள். அந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து க அருமையாக சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இதைத்தான் நான் விரும்புகிறேன். இதைத்தான் நீங்கள் விரும்பினது தூத்துக்குடி திருமணத்தில் நடந்தது என்று அநேகர் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் திருநெல்வேலியிலையும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி என்று சொன்னால், நீங்கள் விரும்பினபடி நடந்துட்டு நாங்கள் ப்ரொமோஷன் போஸ்டிங் எல்லாமே நாங்கள் சி டேட் ஆஃப் பர்த் வச்சு போட்டுட்டோம். அப்போது என் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். என்னுடைய விருப்பம் கொள்ளையடிப்பதற்காக அல்ல, கொள்ளையடிப்பதை தடுத்து நிறுத்துவதற்காக. அப்போது சீனியாரிட்டி படி நம்முடைய டயசிஸ் நடைபெற வேண்டும். ஊழல் இருக்கக்கூடாது. ஐயர்வாள் ஆர்டினேஷன் கூட அஞ்சு லட்சம் மூணு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. அதையும் அது பெரிய அவலமான ஒரு காரியம், அதையும் செய்யக்கூடாது. இதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். நிச்சயமாக ஆன்மீக அணி முழு வீச்சில் திருநெல்வேலி தூத்துக்குடி நேசர் திருமண தேர்தலில் களம் இறங்கும். ஊழலை எதிர்க்கிற எல்லாரும் ஒரு அணியில் நீங்கள் இணைகுவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை நம் கர்த்தர் நடத்துவார். அதை தான் நாம் எதிர்பார்க்கிறோம். ஆகவே திருச்சபை மக்கள் யாவரும் இன்னும் கருத்தோடு அதிக பாரத்தோடு ஜெபியுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அது மாத்திரமல்ல, நாமினேட்டட் டிசி வந்து ஜோதிமணி ஐயா ஈக்குவலாக, அதாவது டிஎஸ் அணிக்கும் SDK Rajan அணிக்கும் ஈக்குவலாக கொடுத்தாங்களாம். பட்டு chellaiah bishop வந்து அவர்களை வழிமறித்து நிறைய அச்சுறுத்தல்கள் பண்ணனால அவர்கள் இவங்க வேறு justice jothimani ஐயா சொன்ன பேரை கூட சில பேர்களை கொடுக்காதீங்கன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அப்படி மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக ஜோதிமணி ஐயா சிறப்பாக தேர்தலை செய்து முடிப்பார்கள். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வேத வாக்கியத்தின்படி நாம் விரும்புகிற நல்ல ஒரு திருமணத்தை கர்த்தர் ஏற்படுத்தி தரப்போகிறார். அரசியலில் இன்வால்மெண்ட் இல்லாத நல்ல ஒரு பேராயர், ஐந்து வருடம் தான் அவர்களுக்கு இருக்க வேண்டும். நல்ல ஒரு பேராயரை நாம் தேர்ந்தெடுப்போம். ஆறு கவுன்சில் சேர்மன், வைஸ் சேர்மன் மற்றும் கிளர்ஜி செக்ரட்டரி எல்லாரையும் நாம் நல்ல ஒரு பாவ பழக்கம் இல்லாத சண்டையை அடிதடி போடாத, கெட்ட வார்த்தை தூஷண வார்த்தைகள் பேசாத, நல்ல பாடல் பாடக்கூடிய, ஜெபிக்கக்கூடிய, பிரசங்கிக்கக்கூடிய தாளந்துள்ள மனிதர்களை நாம் தேர்ந்தெடுக்கப் போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.